ஆன்மீக அன்புக்கு காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழோடம் உத்தராயணம் தை மாதம் 12ஆம் தேதி 25/1/2025 ஜனவரி மாதம் சனிக்கிழமை. இன்று வாஸ்து நாள். இன்று ஏகாதசி. இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய திதி இன்று இரவு 7:34 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6:29 வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:29 வரை சித்த யோகம், பின்பு காலை 6:34 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 6:58 வரை பவம், பின்பு இரவு 7:34 வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 6:29 வரை அஸ்வினி, பின்பு பரணி. அஸ்வினிக்கும் பரணிக்கும் சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கள் செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கொஞ்சம் பதட்டத்தோடு செய்யக்கூடிய ஒரு பதட்டத்தை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்போது கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக செய்வது, கொஞ்சம் எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக செய்யறதை கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பொறுப்புகளையும் கொஞ்சம் பணிகளை அதிகரிக்க போகுது. அந்த பணி சுமை அதிகரிக்கின்ற போது பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. ஆனால் கொஞ்சம் பார்த்துங்க. இந்த போக்குவரத்து விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு பயணம் செய்வதோ இல்லை அதிக வேகம் போவதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம், கவனமாக இருங்க. பயனற்ற தேவையற்ற பேச்சுக்களை விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பு. இந்த தொழில்நுட்ப சம்பந்தமான கருவிகள் வாங்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் பார்த்து வாங்க. அந்த தொழில்நுட்ப கருவிகளை விரயங்களை ஏற்படுகிற வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருங்க.
இந்த விளையாட்டு விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உடன் பிறந்தவங்களாம் கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. ஒரு நிதானம் வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசின்னு பார்த்தவங்களுக்கு இன்று உங்களுடைய மனதுக்கு என்ன நினைச்சீங்களோ அந்த நினைத்த பணியை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. உடன் பிறந்தவங்க எல்லா விதம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. உங்களுடைய வாடிக்கையாளர் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு நிலைக்கு போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய தொழில் பயணங்களால் நீங்கள் இருக்கின்ற ஒரு ஒரு சூழ்நிலையும் நல்ல ஒரு சாதகம் அமைப்பது உங்களுக்கு. பணி நிமித்தமான சில முக்கிய முடிவுலாம் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. மனசில் என்ன நினைச்சாங்களோ அதை நினைத்த பணியை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும், புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. ஒரு பரிசு கிடைக்கும் நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசின்னு பார்த்தவங்களுக்கு இன்று உங்களுடைய பொருளாதார சிக்கல்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. வேலையாட்கள் உங்களுக்கு தனி சப்போர்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு. அதன் மூலத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பணி நிமித்தமான சில கருத்துக்கள்லாம் கொஞ்சம் ஆதரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது கொஞ்சம் மாறுபட்ட அணுகுமுறையால் நீங்கள் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. சில பிரச்சனைக்கு ஒரு முடிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் ஆர்வம் மேம்படும் நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஒரு லாபத்தை பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனையாக இருந்து முடியாமல் அந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு முடியும். அதாவது ஒரு வருமானத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இந்த கணவன் மனைவிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. சுபகாரியமான எந்த எண்ணங்கள் நினைத்தால் சுபகாரியம் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக சூப்பராகுது. இலக்கியம் சார்ந்த பண்ண கொஞ்சம் ஆர்வம் அதிகக்கூடிய ஒரு நிலையும், குழந்தைகளுடைய வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்கள், அது கல்வி சார்ந்து திருமணம் சார்ந்து சுப சார்ந்து இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய உத்தியோகம் தொடர்பான பயணங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. குடும்ப உறுப்பினத்தை கொஞ்சம் இருந்து வந்த வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு மேன்மை நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். சிம்ம ராசின்னு பார்த்தவங்க என்று உங்களுடைய சக ஊழியர்களால் கொஞ்சம் பொறுப்புகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி ரிலாக்ஸாக போகிறீங்க. உங்கள் தாயாருடைய உடலில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
கல்வி பணியாளர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. அதேமாதிரி உறவினர்கள்லாம் உங்களுடைய எண்ணங்களை கொஞ்சம் புரிந்து கொண்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இருப்பாங்க. உங்களுக்கு ஆசிரியருடைய ஆலோசனையில் ஒரு மனசு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்பட போகிறது உங்களுக்கு. வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது. ஒரு வாய்ப்பு வந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழக்கு சார்ந்த சில விஷயங்கள் ஒரு சாதகமான முடிவு ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நிறம். கன்னிராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய ஆன்மீக பயணில் கொஞ்சம் ஆர்வம் அதிகக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. சிறுதூர பயணங்களாக மனசுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உடன் பிறந்தவையில் ஒரு ஒத்துழைப்பு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், வியாபார பணியில் கொஞ்சம் ஒரு சுமாரான ஒரு வரவுகளை ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நிலையும், மனை சார்ந்த பணிகளில் கொஞ்சம் உள்ள தடைகளை விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமையுது உங்களுக்கு. ஒரு உழைப்பு மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நிறம். துலாமலசன் பார்த்தா உங்களுக்கு ஒன்று, இங்கே எதிர்பாராத சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் முன்னேற்றத்தை அடையக்கூடிய இல்லை ஒரு சுபமாக முடியக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த கணிதம் தொடர்பான துறையில் உள்ள நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு மேன்மையும் பார்க்க போகிறீங்க. வங்கி சார்ந்த துறையில் உள்ள நண்பர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்க போது, கொஞ்சம் பணிச்சுமையும் அதிகரிக்க போகுது பார்த்துங்க. முன்கோபம் இல்லாமல் கொஞ்சம் அனைத்து விஷயங்களும் செயல்படுவது பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் முன்கோபம்லாம் வேண்டாம் உங்களுக்கு. நிர்வாக சார்ந்த துறையில் கொஞ்சம் புதிய வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய நிலை சில பேருக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆன்மீக பணியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாகவும் தனம் மேம்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். விருச்சிகராசின்னு பார்த்தா ஒன்று, மனசுக்கு என்ன பிடிச்சோ அந்த மனசுக்கு பிடித்த விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. பழைய நினைவுகளால் கொஞ்சம் சில செயல்பாடில் கொஞ்சம் ஒரு குழப்பங்களோ ஒரு தாமதங்களோ ஏற்படலாம். அது தற்காலிகமானதான் அவங்களுக்கு. கொஞ்சம் முன்கோபம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்க சொன்னால் அந்த அவங்களுடைய கருத்துக்களுக்கு கொஞ்சம் மதிப்பளித்து கேட்பது நல்லது உங்களுக்கு. வியாபார நிமித்தமான சில விஷயங்களை கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது சிறப்பு. இந்த பணியின் தன்மை என்ன, தன்மைகளை அறிந்து முடிவுகளை எடுங்க. எல்லா மாதிரியும் ஒரே முடிவு எடுக்காதீங்க. அந்த வேலைக்கேற்ற இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமா வேணாமான்னு கொஞ்சம் யோசித்து அதுக்கு வேறு ஒரு முடிவு எடுங்க. சுபகாரிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் அமைது உங்களுக்கு. ஒரு வாழ்வு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு ஒன்று, உங்களுடைய இந்த மறுசுழற்சி சார்ந்த பொருட்கள் மூலம் ஒரு விரயங்கள் ஏற்படலாம்.
கொஞ்சம் பார்த்துங்க. கொஞ்சம் புதிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். எதிர்பாராத சில பயணங்களால் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாம் உங்களுக்கு. கூடிய ரகசியமான முதலீடெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதேமாதிரி மறைவான சில பொருட்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது. இந்த காப்பக பணி உள்ளவங்களாம் ஒரு முன்னேற்றமாகவும் மற்ற தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. ஒரு பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகராசின்னு பார்த்தவங்க ஒன்று நினைத்த காரியம் நினைத்த காரியம் கண்டிப்பாக வெளியே நிறைவேறப்போகுது. வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறீங்க நீங்கள். இணையதளத்தில் பணிக்குள்ள நண்பர்கள் நல்ல ஒரு மாற்றமும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் போது கலைத்துறை இருப்பவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மகிழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுக்கு கடன் தருவதற்கான சில ஆலோசனைகளும் சில வழிமுறையை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. உத்தியோகத்துடைய நுணுக்கங்களை அறிந்து செல்வதால் எல்லா வேலையும் ஈஸியாக முடிய போகுது. ஒரு பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று இந்த அரசு தொடர்பான பணியில் கொஞ்சம் இது வரைக்கும் இருந்து வந்த இழுபறிகள் மந்ததெல்லாம் படிப்படியாக மறைப்போகுது உங்களுக்கு. வாகன பயணங்கள் ஆதாயத்தை பார்க்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். உத்தியோக பணியில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகளாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் மேம்படுத்துக்கான சில உதவிகளும் சில முறைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. கால்நடை பராமரிப்பு பணிகளை கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. உறவுகளை ஒத்துழைப்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான நாளாகவும் செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மீனராசி ஒன்று பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் உழைப்புக்கு என்ன, அந்த உழைப்புக்கேற்ற ஒரு முன்னேற்றமும் ஒரு பாராட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உடைய உடல் ஆரோக்கிய சம்மந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமான ஒரு ஏற்றம் இறக்கமாக இருக்கக்கூடிய சூழல் தான் ஏற்பட போகுது உங்களுக்கு. அந்த உடல்நிலை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தை கொஞ்சம் பொறுப்புக்கெல்லாம் அதிகரிக்க போகுது. அந்த பொறுப்பை வந்து செயல்படக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். வெளி வட்டாரத்தை உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் உயரக்கூடிய ஒரு நிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உயர் பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கிறதால் சில விஷயங்கள் நீங்கள் அவங்கள வச்சு நீங்கள் சாதிச்சிக்க முடியும் உங்களுக்கு. அதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறது எந்த விஷயத்துக்கும் உங்களுக்கு நண்பர்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. சிந்தனைகளில் கொஞ்சம் ஒரு தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அமைப்பது உங்களுக்கு. மறதி குறையும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு இனிய நாளாக ஒரு வெற்றி நாளாக ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.